காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான தங்கமாரியம்மன் ஆலயத்தில் கொடியேற்றம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாள் தங்கமாரியம்மன் பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அன்ன வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சகஸ்ரநாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தங்க மாரியம்மன் அன்ன வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலாவும் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா மே ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அடுத்த சுரக்குடியில் மிகவும் பழமையான ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த பதினான்காம் தேதி பூச்சொரிதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக விரதமிருந்து பால் குடங்கள் எடுத்து வீதி உலா வந்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றதை அடுத்து ஸ்ரீ அன்பு மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மாலை பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ அன்பு மாரியம்மன் வீதி உலாவாக வந்து தீக்குழி முன்பு வந்தவுடன் கரகம் மற்றும் மாரியம்மனுக்கு விரதமிருந்த பக்தர்கள் பூக்குழியில் இறங்கி அம்மனை வழிபட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அன்பு மாரியம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து குத்தாலம் ருத்ராபதீஸ்வரர், திருமணஞ்சேரி உத்ராபதீஸ்வரர் ஆலயங்களில் அமுது படையல் விழா நடைபெற்றது. சிவன் பிச்சாண்டவர் ரூபத்தில் ஒரு இல்லம் சென்று பிள்ளை கறி கேட்டதால் தன் ஒரே மகனையே அறுத்து கறி சமைத்து அவரை உணவருந்த அழைத்த போது குழந்தை இல்லாத வீட்டில் உணவருந்த மாட்டேன் என பிச்சாண்டவர் கூறும்போது, என் மகனை என் கையால் அறுத்துத்தான் உணவு சமைத்துள்ளேன் சுவாமி என்று கூறிய போது, மகனை கூப்பிடுங்கள் வருவான் என்று கூறிய போது சீராளா என மகனை அழைத்த போது மகன் உயிருடன் வந்ததாக ஐதீகம். அதன்படி நேற்று முன்தினம் இரண்டு இடங்களிலும் அமுது படையல் செய்து குழந்தை இல்லாத தம்பதியருக்கு அன்னம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. குழந்தை இல்லாத பெண்கள் சிவனடியாரிடம் குழந்தை வரம் வேண்டி மடியினில் அன்னம் வாங்கி உண்டு வழிபட்டனர்.
என் பேர் பாலசுப்ரமணியங்க. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தோப்புத்தெரு. இது ஒரு ஒரு முந்நூறு வருடங்களாக இந்த அமுதுப்படை நடந்துகிட்டு இருக்கு. சித்திரை மாதம் அமாவாசை அன்று காவடி எடுத்து பால் குடத்தோடு ஊர்வலம் வந்து சாமிக்கு படைக்கிறது. மறுநாள் அமுதுப்படை நடக்கும். ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குகிறோம். இந்த குழந்தை இல்லாதவங்க இந்த சாமிகிட்ட வந்து அரு அருட்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாக்கா குழந்தை பிறக்கணும்னு ஐதீகம். குழந்தை பிறக்கணும்னு ஐதீகம். இதை வந்து சாப்பிட்டு பல பேர் பயன்படுத்திருக்காங்க. இதை எல்லோரும் வந்து பயன்பெறலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே சரபோஜி ராஜபுரம் வெள்ளாள தெருவில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு குடமுருட்டி ஆற்றங்கரையிலிருந்து திரௌபதி அம்மன் மேளதாளத்துடன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்து கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தின் எதிரே அம்பாள் எழுந்தருள பெண்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். தீமிதி திருவிழாவை காண சரபோஜி ராஜபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனம் நகர கிராம தேவதையான ஸ்ரீ சேர்த்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற ஸ்ரீ மூங்கிலம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவில் திருக்கல்யாணம் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சிவபெருமான் மணமகனாக மற்றும் ஸ்ரீ மூங்கிலம்மன் ஸ்ரீ பார்வதி தாயாக அலங்கரிக்கப்பட்டு மணமக்களாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். முன்னதாக தாம்பூலம் மற்றும் மங்கள பொருட்கள் கொண்டு ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுரை ஸ்ரீ திந்திரேஸ்வரர் ஆலயத்திலிருந்து பக்தர்களால் கொண்டு வரப்பட்டன. மேலும் விநாயகர் பூஜையுடன் இனிதே தொடங்கியது. மேலும் திருக்கல்யாண நிகழ்வுகள் கால்நடும் வைபவத்துடன் மற்றும் கலச பூஜை, காப்பு கட்டும் நிகழ்வு ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீ பார்வதி தாயாருக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ பார்வதி தாயார் மற்றும் ஸ்ரீ சிவபெருமான் மனக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ ஆர் பி வி குடும்பத்தினர் செய்திருந்தனர். திண்டுக்கல் நகர் மத்தியில் அறநிலைத்துறைக்கு சொந்தமான சுமார் நானூறு வருடங்களுக்கு மேல் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அபிராமி அம்மன் காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இன்று இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவில் திருவிழா பதிமூன்று நாள் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், ரிஷப ஹோமம், ஹரி ஹோமம் உட்பட பல்வேறு ஹோமங்கள் செய்யப்பட்டது. இதனையடுத்து கோவிலில் உள்ள கொடிமரத்திற்கு பால், சந்தனம், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம் உட்பட பதினாறு வகையான அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நந்தி பகவான் மற்றும் வேல் பொறித்த கொடியினை மேளதாளங்கள், வாத்தியங்கள் முழங்க பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மன் முன்னிலையில் கொடியேற்றப்பட்டது. இன்று தொடங்கிய சித்திரை திருவிழாவானது தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் நந்திகேஸ்வரர் வாகனம், கற்பக விருஷ வாகனம், பூத வாகனம், யானை வாகனம், யாழி வாகனம், ரிஷப வாகனம், கைலாய வாகனம், குதிரை வாகனம் உட்பட பல்வேறு வாகனங்களில் அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரர் எழுந்தருளி கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய நான்கு ரத வீதிகளில் உலா வந்து வழிநெடுகிலும் பக்தர்களுக்கு நாள்தோறும் அருள் பாலிப்பார்கள்.
இதனைத் தொடர்ந்து பத்தாம் நாளான அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி திருக்கல்யாண வைபவம், அதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் தேதி திருத்தேரோட்டமும் பத்தாம் தேதி தீர்த்தவாரியும் நடைபெற உள்ளது. இன்று இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற கொடியேற்ற நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட முன்னூறுக்கு மேற்பட்ட பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து அபிராமி அம்மன் அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரர் அருள் பெற்று சென்றனர். அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வேலுச்சாமி, உறுப்பினர்கள் வீரகுமார், சண்முகவேல், மலைச்சாமி, அறநிலைத்துறை இணை ஆணையர் கார்த்திக் நிர்மலா, செயல் அலுவலர் தங்கலதா மற்றும் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி, திண்டுக்கல் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மாரிமுத்து, மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் சிறப்பு பெற்ற நவ திருப்பதி திருக்கோவில்கள் தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் ஸ்ரீவைகுண்டத்தை சுற்றிலும் அமைந்துள்ளன. இக்கோவில்களில் நவராத்திரி விழா, வைகுண்ட ஏகாதசி, தேரோட்ட திருவிழா, புரட்டாசி வழிபாடு, பிரம்மோற்சவம் போன்றவை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நவ திருப்பதிகளில் ஒன்பதாவது ஸ்தலமாக குருவுக்கு அதிபதியாக ஆழ்வார் திருநகரி அருள்மிகு ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவில் அமைந்துள்ளது. பழமையும் பெருமையும் உடைய இத்திருக்கோவிலில் வருடத்திற்கு நான்கு பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகின்றது. பங்குனி சித்திரை மாதங்களில் மூலவர் ஸ்ரீ ஆதிநாதருக்கும், மாசி வைகாசி மாதங்களில் சுவாமி நம்மாழ்வாருக்கும் பிரம்மோற்சவ திருவிழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன்படி இந்த ஆண்டிற்கான அருள்மிகு பொலிந்து நின்ற பிரான் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா இன்று காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு மேல் ஏழு நாற்பத்தைந்து மணிக்குள் மேஷ லக்கணத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதற்காக நேற்று மிருட்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம் நடைபெற்று சேனை முதல்வர் வீதி புறப்பாடு நடைபெற்றது. இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிப்பட்டம் மாட வீதிகளில் வலம் வந்தது. உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேத பொலிந்து நின்ற பிரான் மற்றும் சுவாமி நம்மாழ்வார் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரம் முன்பு எழுந்தருளினார். திருக்கோவில் முன்பு அமைந்துள்ள கொடிமரத்திற்கு அர்ச்சகர்கள் புண்ணியாக வாஜனம், கும்ப பூஜை, அபிஷேகங்கள் நடத்தினர். கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்று கொடியேற்றம் நடைபெற்றது. கொடிமரத்திற்கு தர்பை புற்களாலும் பட்டு வஸ்திரங்கள், மலர் மாலைகளால் அலங்காரம் செய்விக்கப்பட்டு மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஆழ்வார் திருநகரி எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய புருஷர்கள் கலந்து கொண்டு பிரபந்த பாராயணம் செய்தனர். பின்னர் தேர்கால் நடும் நிகழ்வு நடைபெற்றது. கொடியேற்றத்தினை தொடர்ந்து வரும் மூன்றாம் தேதி கருட சேவையும் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் ஏழாம் தேதியும் தாமிரபரணி நதியில் தீர்த்தவாரி வருகின்ற எட்டாம் தேதியும் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் தக்கார், உபயதாரர்கள் மற்றும் ஊர் மக்கள் செய்து வருகின்றனர்.
ஹரி ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா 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 ஹரி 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 ஸ்ரீ ஹரி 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 முரஹரி ஹரி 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 நரஹரி கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்த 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 கோபாலா கோவிந்த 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 கோவிந்தா.
வருகுது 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 ஏகாதசி, ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வருகுது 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 ஏகாதசி, ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
பரமபதம் அருள்வான் பரந்தாமன், சொர்க்கவாசல் காட்டிடுவான் கோவிந்தன்.
கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்தா ஸ்ரீதர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மி நாயக நரசிம்மா அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் பஜே. ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா.
மும்மூர்த்திகள் போல கீர்த்தனம் பாடிடவே இசை ஞானம் தருவாயே ஜகத்காரணா. ஆழ்வார்கள் போல உன்மேல் பாசுரங்கள் பாடவே கவிஞானம் தருவாயே பரிபூரணா.
மும்மூர்த்திகள் போல கீர்த்தனம் பாடிடவே இசை ஞானம் தருவாயே ஜகத்காரணா. ஆழ்வார்கள் போல உன்மேல் பாசுரங்கள் பாடவே கவிஞானம் தருவாயே பரிபூரணா.
இசை ஞானம் தருவாயே ஸ்ரீரங்கனே, கவிஞானம் தருவாயே கோவிந்தனே.
ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா.
கடலூர் மாவட்டம் மேல் புவனகிரி ஆற்றங்கரை தெருவில் எழுந்த அருள் பாலிக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய இந்த திருவிழாவில் நாள்தோறும் பல்வேறு விழாக்கள், பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவில் அலங்கரிக்கப்பட்ட பூக்கரகம் காப்பு கட்டிய பக்தர்கள் வெள்ளாறு நதிக்கரையிலிருந்து பல்வேறு வீதிகளில் ஊர்வலமாக வந்து மேளதாளங்கள் முழங்க தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்தனர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து பூசாரியிடம் பக்தர்கள் சாட்டையடி வாங்கும் நிகழ்வு நடைபெற்றது. விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புவனகிரி கோட்டைமேடு தெருவில் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொடியேற்றி காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய இந்த திருவிழாவில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட பூக்கரகம் ஊரில் உள்ள முக்கிய வீதிகளில் உலா வந்து தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்றனர். விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத ஸ்ரீ தர்மராஜா ஆலயத்தின் வசந்த விழா ஐந்தாம் நாள் உற்சவத்தினை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ரம்யமாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா மற்றும் திரௌபதி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது.
தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் அர்ஜுன மகாராஜா பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய ஐந்தாம் நாள் திருவிழா உபயதாரர்கள் செய்திருந்தனர். சித்திரை திருவிழா இன்று தொடங்கி பன்னிரண்டு நாட்கள் திருவிழாவாக நடைபெறவுள்ளது. சித்திரை திருவிழாவின் போது நாள்தோறும் காலை மற்றும் மாலைகளில் நான்கு மாசி வீதிகளில் கற்பக விருட்சம், சிம்ம வாகனம், பூத அன்ன வாகனம், கைலாச பர்வதம், காமதேனு, தங்க பல்லக்கு, தங்க குதிரை, ரிஷப வாகனம், நந்திகேஸ்வரர், யாழி, வெள்ளி சிம்மாசனம் என பல்வேறு வாகனங்களில் சுவாமியும் அம்மனும் எழுந்தருளும் வீதி உலா நிகழ்வு நடைபெறவுள்ளது. விழாவின் சிகர நிகழ்வாக வரும் மே ஆறாம் தேதி மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், மே ஏழாம் தேதி திக் விஜயமும், மே எட்டாம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மே ஒன்பதாம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட கொடிமரத்தில் தர்பை புற்களை வைத்து வெண்பட்டால் சுற்றப்பட்டிருந்தன. விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் முன்னே எழுந்தருளிய நிலையில் அலங்கரிக்கப்பட்ட கொடிமரத்தின் முன்பாக சிறப்பு அலங்காரத்தில் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பெரிய விடையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்னர் தங்க கொடிமரத்தில் பிரம்மாண்ட மாலை ஏற்றப்பட்டு மலர்கள் தூவ கொடி கம்பத்திற்கு பூஜிக்கப்பட்ட நீரினை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு கொடியேற்ற விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சித்திரை திருவிழா கொடியேற்றிய போது பக்தர்கள் பக்தி முழக்கங்களை எழுப்பியவாறு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான தையல்நாயகி அம்மன் சமேத வைத்தியநாதர் சுவாமி கோவில் உள்ளது. நவகிரகங்களில் செவ்வாய் பகவான், தன்வந்திரி சித்தர், செல்வமுத்துக்குமார சுவாமி தனி சன்னதியில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றனர். சித்திரை மாத கிருத்திகையை முன்னிட்டு இன்று காலை செல்வமுத்துக்குமார சுவாமி சன்னதியிலிருந்து சண்முகர் மண்டபத்தில் எழுந்தருள செய்யப்பட்டார். தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர் உள்ளிட்ட ஐம்பத்தோரு வகையான வாசனை திரவிய பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை மனமுருக பிரார்த்தனை செய்து வழிபட்டனர்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் சிறிய குன்றின் மேல் உள்ள அருள்மிகு காந்தமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் பக்தர்களுக்கு மேற்கு நோக்கி நின்றவாறு அருள் புரிந்து வருகிறார். சித்திரை மாத கிருத்திகை தினத்தினை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமானுக்கு சீகைக்காய், பஞ்சாமிரதம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக தங்க கவசம் சாற்றப்பட்டு கோபுர தீபம் உட்பட பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கல்லூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ முருகன், மாரியம்மன், செல்லியம்மன் பெருமாள் கோவிலில் அன்னப்படையல் நிகழ்ச்சி நடந்தது. அபிஷேக ஆராதனை, காவடி, அலகு போட்டு பக்தர்கள் முக்கிய வீதிகள் வழியாக நான்கு வீதிகளும் சுற்றி வந்தனர். காவடி எடுத்து பக்தி பரவசத்தோடு ஆடி வந்தார். பிறகு அவருடைய குடும்ப வழக்கமாக ஆணி செருப்பு அணிந்து காவடி எடுத்து கோவில் வரை அரகுரா கோஷமிட்டு சன்னிதானத்தை வந்தடைந்தார். நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்து அன்னதான படையலில் கலந்து கொண்டனர். இதில் பெண்கள் வேண்டுதலை முன்வைத்து அன்னதான படையலில் ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் மடியேந்தி நின்று சுவாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். மங்களூர் திமுக முன்னாள் சேர்மன் சுகுணா சங்கர், ஊர் முக்கியஸ்தர்கள், கோவில் நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னப்படையல் அன்னதானம் வழங்கப்பட்டது.